போலாந்து நாட்டை பற்றி சமீபத்தில் நாம் நம்முடைய காணொளி ஒன்றில் பேசியிருந்தோம். அங்கே வந்து டொனால்டு டஸ்க் அப்படிங்கிறவர் வந்து பிரதம மந்திரியாக இருக்கிறார் என்று பார்த்தோம் தேர்தலுக்கு பிறகு. அந்த டைமில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, இதற்கு முன்பாக எட்டு ஆண்டு காலம் Conservative Party, Law and Justice Party என்று சொல்லப்படுகிற, விமர்சகர்களால் கன்சர்வேட்டிவ் பார்ட்டி என்று சொல்லப்படுகிற லா அண்ட் ஜஸ்டிஸ் பார்ட்டி வந்து ஆட்சியில் இருந்ததாகவும் நம்ம பார்த்துருந்தோம். இப்போ இவங்க வந்து இவங்க கூட்டணி வந்து பெரும்பாலும் வந்து தனி மனித சுதந்திரம், முற்போக்கான சிந்தனைகளை முன்னிறுத்தி ப்ரோ யூரோப்பியன் யூனியன் அப்படின்னா பெரிதாக ரஷ்யாவிற்கு ஈடு கொடுக்காத, அதாவது யூரோப்பியன் யூனியனுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க, ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு தான் முக்கியத்துவம் என்பது போன்ற கருத்துக்கள் எல்லாம் பார்த்தோம். இந்த நிலையில அரசின் செய்தித்துறை ஊடகத்தை வந்து அதை நிர்வகிக்கக்கூடிய அதிகாரிகள் அனைவரையுமே, அந்த மொத்த மேலாண்மை நிர்வாகத்தையுமே டிஸ்மிஸ் செய்திருக்கிறதா செய்தி வருகிறது. இதை ஏன் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, கடந்த எட்டு வருடங்களா பொது செய்தி ஊடகமாக செயல்பட வேண்டியது செய்திகளை வந்து நேர்மையாக தராமல் ஆளுங்கட்சியினுடைய ஒரு கருவியாக மாறிவிட்டது என்ற குற்றச்சாட்டை விமர்சகர்கள் வைக்கிறாங்க. அதற்கு பிறகு அந்த குற்றச்சாட்டுகளெல்லாம் இருக்கிறதுனால இவர்களை மொத்தமாக டிஸ்மிஸ் செய்ததா குறிப்பிடுறாங்க. ஃப்ரெஷ்ஷாக இது சம்பந்தமான ரெக்ரூட்மெண்ட்ஸ் எல்லாம் நடக்கும் என்று சொல்லப்படுகிறது. இதிலிருந்து நம்ம என்ன தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா, இப்போ ஒரு மாநிலமாக இருக்கலாம், இல்லை ஒரு நாட்டில் நாட்டில் இருக்கக்கூடிய அரசு செய்தி ஊடகங்கள். இப்போ நம்முடைய நாட்டை பொறுத்த அளவில் முன்னால் வந்து லோக்சபா டிவின்னு இருந்தது, ஆர்எஸ்டிவி ராஜ்யசபா டிவின்னு இருந்தது. இப்போ வந்து ரெண்டையும் மெர்ஜ் பண்ணி சன்சாத் டிவி அப்படின்னு இருக்கு. சன்சாத் சன்சாத் என்றால் பார்லிமெண்ட் என்று பொருள். ஸோ நம்ம இப்போ பார்லிமெண்ட் சம்பந்தமான செய்திகள் நிறைய விஷயங்களை வந்து அதில் அதில் பார்த்துக்கலாம். ஸோ போலாந்தில் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குங்கிறத பதிவு செய்கிறோம். நன்றி.